லேடிஸுக்கு இடது கையும் ஆண்களுக்கு வலது கைன்னு சொல்கிறாங்க.
வலது கைன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க.
சரி.
எல்லாத்துக்கும் இரண்டு கையும் பார்க்கணும்.
ஓ!
அது எதுக்குன்னா வந்து ஒரு காலத்தில் வந்து லேடிஸ் இங்கே தான் இருப்பாங்க, ஆண்கள் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வலது கையில் ஒர்க் பண்ணுவாங்க, பெண்கள் இடது கையில் இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து பொறுப்பு எடுப்பாங்க, இவர் வந்து பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் கொண்டு வராங்க.
ஓகே.
ஆனால் சில கைகளை பார்க்குறப்ப அவங்களுடைய வாழ்க்கையில் தெரியாத பல தகவல்கள் ஆண்களுக்கு இடது கையில் தெரியுது, பெண்களுக்கு வலது கையில் சூப்பராக தெரியுது.
ம். தெரியும். ஓகே.
அதனால் சுச்சுவேஷன் பேஸ்டாக அவங்க என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ கன்வேயர் ஒர்க் இருக்குங்க.
ம்.
இப்போ ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணுது.
சரி.
இப்போ அந்த பொண்ணு வந்து இந்த பக்கமாக ஒர்க் பண்ணுது, லெஃப்ட் சைடு ஒர்க்லாம் மாட்டுது, லெஃப்ட் சைடு டோர் ஒர்க் மாட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எல்லாமே இந்த கை தான் ஒர்க் இருக்கும்.
ஆமா.
அப்போ இந்த கை தான் வந்து அந்த பிள்ளைக்கு நல்லா பவராக இருக்கும். இந்த கையில் வந்து ரேகைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் தெரியாமல் இருக்கலாம்.
பவரா. ஓகே.
ஒர்க் பண்ணும்பொழுது ரேகைகள் வந்து மடிஞ்சு மடிஞ்சு உங்களுக்கு அது ஒரு ரஃப் ஆகும்போது அந்த ரேகை நம்ம நல்லா தெரியும்.
ஓகே.
அப்போ எந்த கையில் நல்லா தெரியும் அப்படின்றப்ப அவங்களோட ஒர்க்கை வச்சு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
புரிஞ்சுக்கலாம்.
நம்மளுக்கு அப்படிலாம் இல்லைங்க, ரெண்டு கையையும் வாங்கி பார்க்கணும்.
ஆ ஓகே.
இதில் இல்லாத இதில், இதில் இல்லாத இதில் இருக்கும்.
ம்.
நிறைய பேருக்கு ரெண்டு கையிலுமே வந்து ஒவ்வொரு தகவலை சொல்லும். இதில் அம்மா பிரச்சனை சொல்லும், இதில் குடும்ப பிரச்சனை சொல்லும், ரெண்டுமே இருக்கும்.
ம்ஹ்ம்.
அவங்க எல்லாமே அப்படி தான். இப்போ எல்லாத்துக்கும் எல்லா கையும் பார்க்கணும்.